சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்கள் தாழ் பணிந்து மூன்று வாரங்களுக்குப் பிறகு குருவும் சீடனும் என்ற அந்த பதிவின் ஐந்தாம் பாகத்தை தங்களுடன் பகிரலாம் என்று கருதுகின்றேன். இந்த குருவும் சீடனும் என்ற பகிர்வு இந்த ஐந்தாவது பகுதியானது இரண்டாயிரம் ஆண்டில் நடந்தது ஆகும். சுவாமிகள் எங்களுடன் பழகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலிருந்து சுவாமிகள் ஜீவசமாதி அடையும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை அவருடன் பெற்ற அனுபவங்களை இந்த குருவும் சீடனும் என்ற தலைப்பில் சொல்லி வருகின்றேன். எனக்கு ஞாபகம் இருக்கும் வரை வருடங்கள் மாதங்களை குறிப்பிடுகின்றேன். ஞாபகம் இல்லாத போது பகிர்வை மட்டும் தருகின்றேன். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் திருக்கலலை பணிந்து பாம்பாட்டி சித்தர் கூறியது போல் தூணை சிறு துரும்பாக தோன்றிடச் செய்வோம், துரும்பை பெரும் தூணாக தோற்றச் செய்குவோம், ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணுமாயாக்கச் செய்குவோம், ஆரவாரித்து எதிராய் நின்றாடு பாம்பே என்று சொன்னார். அதாவது எப்படிப்பட்ட ஒரு பெரிய இரும்பு தூணாக இருந்தாலும் சரி அல்லது கல் தூணாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு துரும்பிற்கு சமானம். அதேபோல் துரும்பை மிகப்பெரிய கல் தூணாகவும் இரும்பு தூணாகவும் மாற்றுவோம், ஆணை பெண்ணாய் மாற்றுவோம், பெண்ணை ஆணாய் மாற்றுவோம் என்று மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஆண் பெண், ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் அறுவை சிகிச்சை மூலம் மாறிக்கொண்டு வருகிறார்கள். அன்றே அவர் ஆணை பெண்ணாய் மாற்றுவோம், பெண்ணை ஆணாய் மாற்றுவோம், படைப்பு தொழிலை யாமே செய்வோம் என்று சொல்லாமல் சொன்னார். ஆரவாரித்து எழுந்து நின்ற ஆடாய் பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் குண்டலினி பாம்பை எழுப்பியது போல் நமது மூட்டை சுவாமி அவர்களின் அந்த அனுபவம் தற்பொழு தற்பொழுது தங்களுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளது. குருகுல கல்வி முடியும் போது சீடனானவன் குருவை பிரிந்து வாழ வேண்டி உள்ளதே என்று மனம் கலங்குவான். அவன் தான் குருவோடு இருந்த காலத்தே நமது தாயின் கருப்பைக்குள் இருந்த காலமாகத்தான் கருதுவான். இரண்டாம் கருப்பையாக கூட அதை கருத மாட்டான். தாயின் கருப்பைக்குள் எப்படி இருந்தோம், பாதுகாப்பாய் இருந்தோம், அதுபோல் குருவிடமும் அந்த பாதுகாப்பாய் இருந்தோம் என்ற உணர்வே அவனுக்கு இருக்கும். சீடனாக இருப்பவனுக்கு ஒட்டுமொத்தமாக குருவோடு இருப்பதே மிகச்சிறந்த ஒரு அனுபவம். அது ஒரு நல்ல வாழ்க்கை கல்வி, அது ஒரு நல்ல செயல்முறை திட்டம். எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை மட்டும் தெரிந்து கொண்டால் போதும் என்ற வரையறைகளை அந்த சீடனானவன் குருவோடு வகுப்பதே இல்லை, குருவும் அதை அறிவுறுத்துவதே இல்லை. அவன், அதாவது அந்த சீடன், அமைதியாக அமர்ந்து கொண்டு இயற்கையோடு பேசுகின்றார், தென்றலோடு அளவலாவுகின்றார். சுகமான காற்று, நல்ல வானத்தில் ஒளி வீசுகின்ற நட்சத்திரங்கள், இன்னும் இடி மின்னல், நல்ல மழை, சுட்டரிக்கும் வெயில், ஆடுகின்ற செடி கொடி இலைகள், பூக்கின்ற பூ, சுற்றி வருகின்ற வண்டு, மகரந்தத்தை உறிஞ்ச சுற்றி வருகின்ற வண்டினங்கள், இன்னும் பல பல இயற்கை காட்சிகளை ஒவ்வொரு நிமிடமும் அவன் குருவோடு இருக்கும் பொழுது சிலிர்ப்பூட்டும் அளவுக்கு அனுபவித்து உணர்கின்றான். பிரபஞ்சமோ அந்த சீடனோடு கண்ணாம்பூச்சி விளையாட்டு விளையாடுகின்றது. எப்பொழுது? அவன் குருவோடு இருக்கும் சமயத்தில். அவன் வாழ்க்கை என்ற மிகப்பெரிய ஒரு பொது தேர்வில் முழுமையான வெற்றி சென்டம் பெறுவதற்காகவே தான் குருகுல கல்வியை குருவிடம் கற்றுக்கொள்கின்றான் என்ற உறுதி அவனிடம் இருக்கின்றது. சீடனானவன் எப்பொழுதுமே தன்னை தற்சோதனை செய்து கொள்வனாகவே அங்கு இருக்கின்றான். அது அறிவு என்ற ஒன்றையும் தாண்டியதாக, நம்மால் அறிய முடியாத சூழ்நிலைகள் இருப்பவர் அறிந்து கொள்ளக்கூடியதாக மாறுகின்றது. அந்த நாள் குருவோடு இருந்த அந்த நாள் முடிகின்ற போது, ஒவ்வொரு நாளும் முடிகின்ற போது, அந்த நாள் என்பது ஒவ்வொரு நாளும் முடிகின்ற போது, தேவையில்லாமல் நாம் இதற்காக கோபப்பட்டோமே என்று சீடன் வருந்துகிறார். தேவையில்லாமல் இதற்காக வருத்தப்பட்டோமே என்றும் சீடன் நினைக்கின்றான். எதற்காக நாம் இவ்வளவு அவசரப்பட்டோம், எதற்காக நாம் இவ்வளவு பதற்றப்பட்டோம், எதற்காக நாம் இவ்வளவு டென்ஷன் ஆனோம் என்று அவன் யோசிக்கின்றான். இன்று குருவிடம் நாம் ஏதாவது புதிதாக கற்றுக்கொண்டோமோ என்று சிந்திக்கின்றான்.
கற்றவற்றில் ஏதாவது தேவையில்லை என்றால் அதை எப்படி மாணவர்கள் தூக்கி எறிகின்றார்களோ அவ்வாறு இவன் தூக்கி எறியாமல் தூக்கி எறியப்படக்கூடிய விஷயங்களையும் சீர்தூக்கி ஆராய்ந்து தன்னைத்தானே தற்சோதனை செய்து கொண்டு வேண்டாத பக்கங்களை மாணவர்கள் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஆனால் இவன் வேண்டாத பக்கங்களையும் வேண்டிய பக்கங்களாக ஆக்குவதற்கான முயற்சிகள் இறங்குகின்றான். தன்னை திருப்திப்படுத்திக் கொள்வதற்காகவே இந்த முயற்சியை செய்யும் சீடன் பிறர் பாராட்டுவதற்காக கற்றுக்கொள்வதே இல்லை. தன்னிடம் இருக்கின்ற அறியாமை என்ற இருளை, தன்னிடம் இருக்கின்ற ஞான சூனியத்தை விரட்டுவதற்காக அவன் முயல்கின்றான். அவன் தன்னை முழுமையாக உணர்ந்து கொண்டு அவன் செய்யும் வாழ்க்கை பாதையில் அவனுக்கு வழிகாட்டக்கூடியவராகவே அங்கு குரு மிளிர்கின்றார். அவர் அகன்ற பிறகு கூட அவருடைய வழிகாட்டுதல் அவனுக்கு தொடர்ந்தே வருகின்றது. அதனால் தான் மூட்டை சுவாமி ஜீவசமாதி அடைந்த பிறகும் எங்களுக்கு சுவாமிகள் அவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுத்த சுவாமிகள் அவரிடம் நாங்கள் இருந்த பொழுது அவரிடம் கற்றுக்கொண்ட அந்த அனுபவங்கள் எங்களுக்கு வழிகாட்டுதலாக அமைகின்றது. எப்படி சூரியனானவர் காலையில் உதித்து மாலையில் மறைகின்றார் என்று நாம் சொல்கின்றோம். ஆனால் அது முட்டாள்தனமானது. சூரியன் உதிப்பதுமில்லை, மறைவதுமில்லை. ஆனால் சூரிய வெளிச்சம் அகலம், சூரிய வெளிச்சம் மீண்டும் தோன்றும், அப்படி வேணால் சொல்லிக் கொள்ளலாம். அந்த சூரிய வெளிச்சம் அகன்ற பிறகும் கூட அதிலிருந்து கிரகிக்கப்பட்ட வெளிச்சத்தின் காரணமாக சில பொருட்கள் மிளிர்கின்றது. அதாவது இருளில் கூட மிளிர்கின்றது. அதுபோல் குரு அகன்ற பிறகும் இந்த சீடனானவன் குரு தந்த அந்த வெளிச்ச விழிகளில் தன் பயணத்தை தொடர்கின்றான். அதாவது குருவின் அனுபவ வெளிச்ச விழிகளில் தன் பயணத்தை தொடர்கின்றான். அதனால்தான் சீடன் எப்பொழுதுமே நல்ல மனிதனாகின்றான். அவன் சமூகம், அரசு, இராணுவம் இவர்கள் விதித்த ஒழுக்கத்தையும் தாண்டி, அரசியல் அமைப்பு சட்டம் விதித்த சட்ட விதிகளையும் தாண்டி எது சனாதன தர்மம் என்று சிந்திக்கின்றான். அவன் மன தூய்மைதான் அவனை வழி நடத்துவதாகவே இருக்கின்றது.
எண்ணத்தால் தூய்மையானவனாக, அதனால் மனத்தில் தூய்மையானவனாக, அறிவில் தூய்மையானவனாக, செயலில் தூய்மையானவனாக அவனால் செயல்பட முடிகிறது. தூய்மைக்கு புறம்பாக எந்த விதிகள் இருந்தாலும் அவன் பயப்படுவதே இல்லை, அதனை எதிர்த்து குரலே கொடுக்கின்றான். மேலே இருப்பவர்கள், அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆட்சி செய்பவர்கள் தவறு செய்தால் கூட அவன் எதிர்த்து அதுக்கு போராடுகின்றான். அவன் தன்னை நாம் பாரதத்தைச் சேர்ந்த சீடனாக இருந்தால் நாம் பாரத நாட்டுக்கு மட்டும் உரியவன் என்று அவன் கருதி கொள்வதே இல்லை. தன்னை உலகம் முழுமைக்கும் உரியவனாக அறிவிக்கின்றான். உலக மக்கள் நன்மைக்காக பாடுபடுகின்றான். எந்த ஒரு குறிப்பிட்ட கட்டுக்குள்ளும் அவன் சிக்கிக் கொள்வதே இல்லை. இந்த உலகிலே எண்ணற்ற ஞானிகள் வாழ்கிறார்கள், வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழவும் போகின்றார்கள். பல்வேறு காலகட்டங்களில் அந்த ஞானிகள் இந்த உலகிற்கு அள்ளி வழங்கிய அந்த அனுபவ பாடம், சித்த வைத்தியம் மற்றும் வேத உபனிஷத்துக்களின் கருத்துக்கள், பரகாய பிரவேசம், அட்டமா சித்திகள் அனைத்தும் இந்த உலகிற்கு வழிகாட்டவே அவர்களால் அள்ளி அள்ளி சீடனுக்கு வழங்கப்படுகின்றது. அந்த குரு தந்த விழி தந்த வெளிச்சத்தை பெற்று அந்த சீடனும் அவற்றை பிற சீடர்களுக்கு கற்பிக்கு கற்பித்து தானும் குருவாகின்றான். எந்த ஒரு சீடனையும் ஒரு நாடு மட்டும் தனக்கு சொந்தம் என்று கொள்ளா கொண்டாடுவதே இல்லை. அதற்கு உதாரணம் போகர். போகர் இந்தியாவில் தான் பிறந்தார், இந்தியாவில் தான் வாழ்ந்தார், இந்தியாவில் தான் சித்த நிலை அடைந்தார். ஆனால் அவரை சைனா, ஜப்பான் போன்ற நாடுகள் இப்போது கொண்டாடுகின்றன. ஆதலால் ஒரு குருவானவர் அல்லது ஒரு சீடனானவர் எந்த ஒரு தனி நாட்டுக்கும் சொந்தமானவர் இல்லை. எல்லா உலகத்திற்கும் சொந்தமானவர், எல்லா மக்களுக்கும் சொந்தமானவர். அவர் எல்லைகளை தாண்டுகின்றார், கண்டங்களை தாண்டுகின்றார். எல்லா நாட்டினரும் அவர்களையே தான் மேற்கோள்கள் காட்டுகிறார்கள். இப்பொழுது நமது பதினெட்டு சித்தர்களையும் இன்னும் எண்ணற்ற சித்தர்களையும் ஜெர்மானியர்கள், இஸ்ரேலியர்கள், இத்தாலியர்கள், ரொமானியர்கள், ஜப்பானியர்கள், அமெரிக்கர்கள், ருஷ்யர்கள் இன்னும் பலரும் மேற்கோள் காட்டி பேசுகிறார்கள் என்றால் இது அதனை சார்ந்த விஷயமே ஆகும். ஆக அவர்கள் வாழ்ந்த காலத்திற்கும் பிறகும் அவர்கள், அதாவது அவர்கள்னா குருவும் சீடனும் வாழ்ந்த காலத்திற்கு பிறகும் அவர்கள் அனைத்து மக்களாலும் உலக மக்களாலும் நேசிக்கப்படுகிறார்கள். அவர்கள் சொன்ன போதனைகள் மலர்ந்து பூ பூத்து மனம் வீசுகின்றது.
மேன்மையுள்ள அவர்களுடைய வாசகங்களை எல்லா நாட்டினரும் அவர்களுடைய மொழிகளில் எடுத்தாண்டு அவர்கள் தடுமாறும் பொழுது அந்த எடுத்தாளப்பட்ட கருத்துக்களை தங்களை வழிகாட்டச் செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதேபோல்தான் குரு செய்த அந்த செயலை சீடனும் பின்பற்றி தன்னிடம் மானிடம் முழுமைக்கும் பயன்படக்கூடிய மாமனிதனாக தன்னை மாற்றிக்கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்தே வருகின்றான். தான் முழுமை பெற்றதாக எப்பொழுதும் அவன் கருதுவதே இல்லை. தன்னை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் அவன் அடக்கிக் கொள்வதும் இல்லை. தொட்டிச் செடியாய் இருக்க அவன் விரும்புவதில்லை. அதாவது நம்ம குரோட்டன்ஸ் வைக்கிறோம், அது தொட்டியில் வைக்கிறோம். அந்த தொட்டிச் செடியாய் அவன் இருக்க விரும்புவதில்லை. ஆலமரமாகவே இருக்க விரும்புகின்றான். ஆலமரம் என்பது மராமரம் என்று ராமாயணத்தில் சொல்லப்பட்ட வால்மீகியை உருவாக்கிய ஆலமரம், புத்தனை உருவாக்கிய ஆலமரம். அப்படி ஆலமர விழுதுகளாய் அவன் தனது கொள்கைகளை, குருவிடம் கற்ற பாடங்களை உலகெங்கும் விதைக்கின்றான். அது வானவீதி எங்கும் செழுமை பரத்து செழுமை விரித்து பறந்து அனைவருக்கும் நன்மை சேர்க்கின்றது. ஆக சீடர்கள் தங்களுடைய முடிவை சூழலை பொறுத்தே செய்கின்றார்கள். சீடர்கள் சக தோழர்களிடம் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்பவர்களாகவே இருக்கின்றார்கள். தங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களையும் தேடுகின்ற முயற்சிகள் ஈடுபடுத்தி அவர்களையும் தேற்றி அவர்களையும் தன்னை போல் மிகச்சிறந்த சீடனாக்கி உருவாக்க முயல்கிறார்கள். தடுமாறினால் கை கொடுக்க தூக்கிவிடும் நண்பனைப் போல் கைதூக்கி தூக்கி விடுகிறார்கள். ஞானம் என்பது ஒருமித்த பயணம் என்பதை அந்த சீடர்கள் நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை, அதாவது ஒரு விளக்கு எரியுதுன்னா அது இன்னொரு விளக்கை வந்து போட்டியாக கருதுறதே இல்லை. அந்த மாதிரி அந்த சீடனும் தனக்கு போட்டியாக இந்த சீடன் வந்து விட்டான் என்று கருதுவதுமில்லை, குருவும் கருதுவதுமில்லை. ஆக சீடனோ குருவை அப்படியே ஆமோதித்து இந்த செயலை செய்கின்றான். சீடனுக்கும் குருவுக்கும் இருக்கிற தொடர்பு ஒரு அன்பின் தொடர்பு ஆகும். இந்த அன்பிற்கு ஒப்பந்தமோ விதிமுறையோ கிடையாது. இதுக்கு சொற்களும் இல்லை. குருவில் சீடன் கரைந்து போய் விடுகின்றான், சீடனில் குரு கரைந்து விடுகின்றார். சீடன் யாருமற்றவனாக மாறுவதற்கு குருவை நாடிச் செல்கின்றான் என்பதே உண்மை. அடையாளத்தை பலப்படுத்துவது சீடனுடைய நோக்கம் அல்ல.
இருக்கின்ற தனது சுய அடையாளத்தையும் இழந்து விடுவதுதான் அவனுடைய நோக்கம். அதன் காரணமாக சமூகம் கொடுத்த சில அடையாளங்கள், சுய அடையாளங்களை இழக்கும் போது அது காற்றில் கரைந்தது போல் கரைந்து, சூடம் போல் கரைந்து விடுகின்றது. அப்படி கரைவதனால் அவன் உலகம் முழுவதையும் குளிர்விக்க முடிகின்றது. ஆக சீடனுடைய சுயநலமற்ற தன்னலமற்ற அந்த உறவானது உலகத்திற்கு செய்யக்கூடிய நன்மைகளை தன் மூலமாகவும், தான் பெற்ற அனுபவங்களை தன் குரு தனக்கு கொடுத்ததனால் தன் மூலமாகவும் சகசீடன் மூலமாகவும் பெற்றுக் கொடுக்கின்றார். கெட்டிக்கார சீடனிடம் தன்னை ஒப்படைத்துக் கொள்ள மற்ற சீடர்களும் தயாராகவே இருக்கின்றார்கள். அவனையும் குருவாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். பிறகு அந்த சீடர்கள் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்கின்றார்கள். இப்பொழுது குரு சீடனாகி, சீடன் மீண்டும் குருவாகி, குரு சீடனாகி இந்த பரிமாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆக இந்த பரிமாற்றத்தின் விளைவாக அந்த குரு சிஷ்ய ஐக்கியம் என்பது மிகச்சிறந்த ஒரு காரணியாக, இந்த உலகத்தை காப்பாற்றும் காரணியாக திகழ்கின்றது. அதனால்தான் அந்த பாம்பாட்டி சித்தர் பாடலை மீண்டும் சொல்லி முடிக்கின்றேன். மண்டலமுற்றும் தம் கையால் மறைத்து விடுவோம், வானத்தையும் வில்லாக வளைத்து விடுவோம், தொண்டருக்கு சூனியமும் சொல்லி காட்டுவோம், தோன்றலுக்கு முன்பு நின்ற ஆடாய் பாம்பே என்று சொல்லி இந்த குருவும் சீடனும் என்ற பகுதியில் ஐந்தாவது பாட்டை முடித்து தங்களிடமிருந்து விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.